வணக்கம் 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 நண்பர்களே. நான் பூபதி, Sundar Goat Farm வந்து பேசுகிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஆடு எடுக்க போகிறோங்க. ரெடி ஆகிடுச்சி, செலக்ட் பண்ணியாச்சு ஆடுங்களை. ஸோ இந்த பேட்ச் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஆடு வருதுங்க. ரெண்டு பல், நாலு பல், இளங்குட்டிங்க, மரக்க, ஸோ இந்த மாதிரி வகையாக எடுத்துகிட்ருக்குங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு க ஃபஸ்ட்டு ஸ்லாட் வந்து புக் பண்ணியாச்சு. ஸோ அதனுடைய வீடியோ தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அடுத்த வாரம் மண்டே அரைவல் ஆகுங்க நம்ம ஃபார்முக்கு. ஸோ ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் பண்ண கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்குறோம். ஸோ இந்த டெலிவரி இந்த டைம் டெலிவரி வந்து எந்த சைடு வருதுன்னா திருச்சி வருதுங்க, திருச்சி சைடு வருதுங்க. ஸோ வேணுமான்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த பேட்சும் திருச்சி வருது, திருச்சி ராம்நாடு போகுது அடுத்த அடுத்த பேட்ச்சு. வேணுன்றவங்க அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க.
निकालिए।
நம்ம ப்ரீ புக்கிங் மட்டும்தான் பண்ணி கொடுக்குறோங்க. ப்ரீ புக் ப்ரீ புக்கிங் மட்டும் பண்ணிவிட்டு குவான்டிட்டி க லெஸ்ஸாக கொண்டு வரோம். வே ரெண்டு வகை வகையாக கொடுக்குறோம். வேக்சின் போட்டும் கொடுக்குறோம், வேக்சின் போடாமல் கொடுக்குறோம். வேக்சின் போடுறதுக்கு கேரண்டி கொடுத்து நம்ம சேல் பண்ணுறோம். வேக்சின் போடாததுக்கு மருத்துவ ஆலோசனை கொடுத்து சேல் பண்ணுறோம். தேவையான நண்பர்கள் நம்மள்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ ஒன்லி ஒரு பேட்சுக்கு நாற்பது ஆடு, ஒரு மாதத்துக்கு மூணு ட்ரிப்பு வருங்க. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நண்பர்களே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அழகாக உங்களுக்கு கருப்பின ஆடுகளை வளர்ப்பிற்கு வளர்ப்பிற்கு அழகான ஒரு கருப்பின ஆடுகளை கொண்டு வந்து கொடுக்கலாம். ஒஸ்மானாபாதி ஒஸ்மானாபாதி நல்ல பால் வளமுள்ள ஆடுங்க. நான் அடிக்கடிக்க சொல்லியிருப்பேன், பால் வளமுள்ள ஆடுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இந்த குட்டிங்க குட்டிங்க வந்து நம்ம ஒரு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே எடுத்தாங்க தான் தாங்குதுங்க. அதுக்குள்ளே எடுத்தால் ட்ராவலிங்கை தாங்கலை, கஸ்டமர்கிட்ட கம்ப்ளைண்ட் வருது. அதனால் நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே, பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ. ஸோ இருபது கிலோவுக்கு மேலே போச்சுன்னா சனை பருவத்தை கொண்ட மரக்கன்னு சொல்லுவோம்ல, பருவ மரக்க. ஸோ அந்த விதமான கொண்டு வரோம். கடை குட்டிங்களும் கொடுக்குறோம் வளர்ப்புக்கு. பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே கடை குட்டிங்களும் கிடைக்கும். ஸோ அதுவும் வேக்சின் போட்டு வேக்சின் போடாத வேக்சின் போட்டு போடாத வாங்கினீங்கன்னா விலை கம்மி. வேக்சின் போட்டு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் விலை கூடும். ஏன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாள் நம்ம ஃபார்மில் வச்சுருந்து அதை பராமரித்து உங்கள்கிட்ட கொடுக்க, எது ஒன்று நடந்தாலும் அது நாங்களுடைய பொறுப்புங்க. ஓகே நண்பர்களே.